MR Tamil videos நேயர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 60,000 ரூபா சம்பளத்தில் ஒரு அருமையான அரசு வேலைவாய்ப்புக்கான தகவல் வெளியாகி இருக்கிறது. அது என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற தகவல் கடைசியில் கொடுத்துருப்போம். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கான தகவல் முழுமையாக வந்து சேரும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் அனுப்புகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க நேயர்களே, சேனலுக்குள்ளார போகலாம். முதல்ல இந்த வேலைவாய்ப்பு என்ன வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் 79 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 8,500 ரூபாயிலிருந்து 60,000 ரூபாய் வரையிலும் தர்றாங்க. இதில் என்னென்ன பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, லேப் டெக்னீஷியன் 2 காலி பணியிடங்கள், ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் 11 காலி பணியிடங்கள், மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் 12 காலி பணியிடங்கள், சானிட்டரி ஒர்க்கர் 5 காலி பணியிடங்கள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் 1 காலி பணியிடங்கள், டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட் 1 காலி பணியிடங்கள், ஐடி கோஆர்டினேட்டர் 2 காலி பணியிடங்கள், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் 2 காலி பணியிடங்கள், பிளாக் அக்கவுண்ட் அசிஸ்டன்ட் 2 காலி பணியிடங்கள், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் 1 காலி பணியிடங்கள், பிசியோதெரபிஸ்ட் 2 காலி பணியிடங்கள், ஸ்பீச் தெரபிஸ்ட் 1 காலி பணியிடங்கள், லேப் டெக்னீசியன் 1 காலி பணியிடங்கள், ரேடியோகிராஃபர் 2 காலி பணியிடங்கள், மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் 16 காலி பணியிடங்கள், ஸ்டாஃப் நர்ஸ் 3 காலி பணியிடங்கள், mid level health care provider 5 காலி பணியிடங்கள், மெடிக்கல் ஆஃபீஸர் 7 காலி பணியிடங்கள் என மொத்தம் 79 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதுக்கான கல்வி தகுதி என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, degree, 8th, 10th, BE, BTech, MCA, diploma, BSc, MBBS படித்தவங்க அனைவரும் வந்து இந்த வேலைவாய்ப்பை வந்து நீங்கள் அனைவருமே விண்ணப்பிக்கலாம். எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Deputy Director of Health Service, நல்லா நோட் பண்ணிக்கங்க. இதை விண்ணப்பிக்கிறதுக்கான முகவரி Deputy Director of Health Services, District Health Society, 147, Pooluvampatti, Tiruppur. இன்னொருக்க மறுபடியும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க நேயர்களே. Deputy Director of Health Services, District Health Society, 147, Pooluvampatti, Tiruppur.
இதுக்கான விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 3. ஜூலை 3க்குள்ளார நீங்கள் வந்து இதை வந்து விண்ணப்பிச்சிடணும். உங்களுக்கான விண்ணப்பம் வந்து போய் சேர்ந்துடணும். அதே மாதிரி இதை நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பத்தை பார்க்கலாம், விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் நோட் பண்ணிங்க, tiruppur.nic.in அப்படிங்கிற இணையதளத்தில் போனீங்கன்னா மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் விண்ணப்பிப்பதற்கான அனைத்து தகவலும் அதில் இருக்கும். நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க நேயர்களே. மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான பதில் வந்து சேரும் நேயர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதிலிருந்து உங்கள் விடைபெறுகிறேன், உங்கள் சுமன். வணக்கம் நேயர்களே.